கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். பிரியமானவர்களே, உலகத்தில் நாம் தேடுகிற காரியங்கள் அநேகம் இருக்கிறது. திருமறை சொல்லுகிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது திறக்கப்படும் என்று சொல்லி. கேட்க வேண்டும். இயேசுவிடம் நாம் கேட்டால்தான் கிடைக்கும். நாம் அமர்ந்து அவருடைய சமூகத்தில் அவரை வருந்தி கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். தேடுங்கள் என்று சொன்னால் கடவுளுடைய வார்த்தையை தேடி வாசியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை தான் வல்லமை கொடுக்கக்கூடியது. தேடி வாசிக்க வேண்டும். ஓயாமல் அவருடைய பரலோக கதவை தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கேட்கிற ஜெபத்திற்கு எல்லா நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். திருவசனத்தை தேடி வாசித்து அதில் உள்ள அற்புதங்களை பெற்றுக்கொள்ள, கேட்டு பெற்றுக்கொள்ள, அவரை தட்டி பெற்றுக்கொள்ள, இந்த காரியங்களெல்லாம் நாம் செய்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். ஆமென்.